மேஷம், இன்று உங்களுக்கு சாதகமான நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றி காண்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். உங்கள் செயல்களை தன்னம்பிக்கையுடன் மேற்கொள்வீர்கள். உங்களின் தனிப்பட்ட திறமைகள் காரணமாக உங்கள் செயல்திறன் எடுத்துக்காட்டாக அமையும். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறையை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் நல்ல பிணைப்பு வளரும். இன்று பண வரவு திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கிய பிரச்சனை ஏதும் காணப்படாது. நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். ரிஷபம், உங்கள் இலக்குகள் நிறைவேறி மகிழ்ச்சி காண்பீர்கள். இன்று முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள். தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். உங்களிடம் நகைச்சுவை அணுகுமுறை காணப்படும். பணியில் திருப்தி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவதற்கு சாதகமான நாள். உங்கள் துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உறவில் பரஸ்பரம் அன்பும் அனுசரணையும் காணப்படும். பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். அதிர்ஷ்டம் காரணமாக இன்று கணிசமான தொகை பெறுவீர்கள். இன்று ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்களின் நேர்மறையான எண்ணம் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். மிதுனம், இன்று நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டிய சூழ்நிலைகள் காணப்படும். உங்கள் இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படும். ஒரு செயலை செய்வதற்கு முன் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிப்பது சிறந்த பலன்களை தரும் உங்களுக்கு. இன்று முன்னேற்றகரமான பலன்களுக்கு சாத்தியமில்லை. அதிகப்படியான பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். கவனக்குறைவான வார்த்தைகள் காரணமாக உங்கள் துணையுடனான உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணப்படுகின்றது. சகஜமான அணுகுமுறை நன்மை அளிக்கும். நிதி முன்னேற்றம் திருப்திகரமாக காணப்படாது. இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும். இன்று ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. கடகம், உங்கள் புத்திசாலித்தனத்தின் மூலம் இன்றைய சவால்களை சமாளிக்க வேண்டும். உங்கள் உறுதியான மனநிலை மூலம் போராட்டங்களை வெற்றி பெற வேண்டும். உங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். பணியில் வெற்றிக்கான முயற்சிகள் தடைகளை எதிர்கொள்ள வேண்டிய நேரும். அதிகப்படியான பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பது சிறந்தது. இன்று பணப்பற்றாக்குறை கவலை அளிக்கும். உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவது கடினமாக உணர்வீர்கள். ஒவ்வாமை காரணமாக சளி இருமல் ஏற்பட சிலருக்கு வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க வளமுடன். சிம்மம், இன்று உங்களின் உற்சாகமான மனநிலை காரணமாக முன்னேற்றகரமான பலன்களை காண்பீர்கள். வெற்றியடைய கடினமாக போராடுவீர்கள். எல்லா விதத்திலும் வளர்ச்சி காணப்படும். பணியில் புதிய முயற்சிகளுக்கான வாய்ப்பு உள்ளது. இதனால் உங்களிடம் உற்சாகமும் திருப்தியும் காணப்படும். நீங்கள் பணிகளை விரும்பி மேற்கொள்வீர்கள். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்று நல்ல ஆரோக்கியத்தை கொண்டாடி மகிழ்வீர்கள். வாழ்க வளமுடன்.
கன்னி, உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண இது உங்களுக்கு சாதகமான நேரம். நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். இன்று முக்கிய முடிவுகளை எடுக்க நல்ல நாள். உங்கள் பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காண்பீர்கள். நீங்கள் கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் துணையுடன் சகஜமாக இருக்க வேண்டும். இதனால் சிறந்த சூழ்நிலை ஏற்படலாம். இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். புதிய முதலீடுகளுக்கான முயற்சிகள் செய்யலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். துலாம், வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் குறித்து உங்களது முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பதற்கு சாதகமான நாள். அனைத்திலும் சிறப்பான பலன்களை காணலாம். பணியிடத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் பணிகளை தரமாக முடித்து கொடுத்து இயலும். இதனால் உங்கள் செயல்திறனுக்கு நீங்கள் பாராட்டு பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் நல்லுறவு மேற்கொள்வீர்கள். உங்கள் கவனிப்பான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையை மகிழ்வுறு செய்வீர்கள். நிதி முன்னேற்றம் அனைத்து விதத்திலும் சிறப்பாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வது உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். விருச்சிகம், இன்று சில சூழ்நிலைகள் உங்கள் கட்டுப்பாட்டை மீறி காணப்படும். இந்த சூழ்நிலைகளை திறமையாக கையாள உறுதியான போக்கு தேவை. அதிக பணிகள் காணப்படும். பணியில் பதட்டம் காணப்படும். உங்கள் இருவருடைய காணப்படும் கருத்து வேறுபாடு காரணமாக மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படாது. பணப்புழக்கம் குறைவாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். உங்கள் நிதி நிலையை சிறப்பாக உருவாக்க கடினமாக போராடுவீர்கள். இன்று உங்களிடம் அமைதியின்மையும் அசௌகரியமும் காணப்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு, இன்று லாபகரமான பலன்கள் கிடைக்கும். திருப்தி நிலவும் நாள். சுய முயற்சிகள் மூலம் முன்னேற்றம் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் செயல்திறன் மேலதிகாரிகளின் பாராட்டுவார்கள். உங்களின் தனித்திறமை மற்றும் படைப்பாற்றலும் அவர்களின் ஆதரவு மற்றும் அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். விருந்தினர்களின் வருகையால் இருவரும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இருவரும் அவர்கள் கவனிப்பதில் மூழ்கியிருப்பீர்கள். இன்று பணவரவு திருப்திகரமாக காணப்படும். உங்கள் சேமிப்பை உருவாக்கும் ஒரு பாதுகாப்பான நிலை காணப்படும். கடவுள் அருளால் இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். மகரம், இன்று சில மனக்குழப்பங்கள் காணப்படும் நிலை இருக்கும். இந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது அமைதியான போக்கு மனதில் உள்ள அமைதியின்மை உணர்வை சமாளிக்க உதவும். அதிக பணிகள் உங்களுக்கு கவலை அளிக்கும். பணியில் தவறுகள் நேராமல் இருக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். நீங்கள் உங்கள் துணையுடன் பதட்ட நிலையை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்கள் பண தேவைகள் சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது சிலருக்கு. எனவே மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். வாழ்க வளமுடன். கும்பம், இன்று நீங்கள் நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். புத்துணர்ச்சியுடன் இருக்க வேண்டும். உங்கள் நலனை உருவாக்கி கொள்ள வேண்டும். உங்கள் கொள்கையை அடைய திடமான முயற்சி எடுக்க வேண்டும். உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதில் கடினமாக நிலை இருக்கும். நீங்கள் உங்கள் பணிகளை பொறுமையாக மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் துணையுடன் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையான உறவு பாதிக்கப்படும்.
இன்று பண இழப்பு காணப்படுகின்றது. உங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள விழிப்புணர்வு தேவை. பணத்தை விவேகத்துடன் கையாள்வதன் மூலம் பலன் கிடைக்கும். அதிக பதட்டம் தலைவலி ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. அமைதியை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க வளமுடன். மீனம், இன்று உங்கள் பாதையில் தடைகள் ஏற்படலாம். என்றாலும் உங்களின் உறுதியான போக்கில் மூலம் இதனை நீங்கள் சமாளித்து வெற்றி காணலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகின்றது. விரும்பத்தகாத சூழ்நிலைகள் தவிர்க்க நீங்கள் பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். அமைதியாக இருப்பதன் மூலம் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம். உங்களின் மாறுபட்ட கண்ணோட்டம் அதற்கு உதவும். இன்று வரவு செலவும் இரண்டும் இணைந்து காணப்படும். இன்று பண வரவு கண்டு நீங்கள் மகிழ்ச்சியுற இயலாது. இன்று பதட்டம் காணப்படும். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது மூலம் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க வளமுடன்.